Hey all, welcome to my channel. It's Saturday evening, new episode of my life. இன்றைக்கி வந்து நம்ம கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னால ஸோ அதோட vlog தான். என்னடா பாதம்லாம் இப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க. எனக்கு வந்து கொஞ்சம் சிம்பிளாக தான் வரும் பாதம் வந்துட்டு. நான் அந்த மாதிரி ட்ரை பண்ணேன், வரல. ஸோ அதனால் அம்மா 8 போட்டு பண்ணிடு, அதுதான் ஈஸி அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அந்த மாதிரி மாற்றிட்டேன். நான் ஆசைப்பட்டேன், வரும்னு நினச்சேன். நான் வீடியோ பார்த்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணாமல் விட்டேன். கோலமும் நல்லா போடுவேங்க, இது என்னன்னு தெரில, வரல. இன்றைக்கி வந்துட்டு நான் என்ன மாதிரி பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக தான் மினி vlog மாதிரி தான் நான் எடுத்திருக்கேன். பிடிச்சிருந்தா என்னோடய வீடியோ பாருங்கள், இல்லைனா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நான் நைவேத்தியமாக வச்சுருக்கிறது என்னது அப்படின்னா 2 வாழைப்பழம், அதிரசம், முறுக்கு, பொரி உருண்டை, தட்டை, சீடை, இவ்வளோ தான் வச்சு நாங்கள் வந்து சாமி கும்பிட்டோம். ரொம்ப சிம்பிளாகவே நான் பண்ணியிருக்கேன். ரொம்ப கிராண்டெல்லாம் பண்ணலை. கிராண்டாக பண்ணணும்னு ஆசை. கிராண்டாக மீன்ஸ் இன்னும் கொஞ்சம் கூட நெய்வேத்தியம் வச்சு இன்னும் நல்லா ஃபோட்டோ இல்லைன்னா சிலை கொஞ்சம் மீடியம் சைஸ்க்கு அந்த மாதிரி வாங்கி வச்சு கும்பிடணும்னு ஆசை. பட் வந்துட்டு அது இப்போதைக்கு முடியல, நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். இது கூட வேறு என்ன நைவேத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்சது பால், தயிர், நெய். ஆக்சுவலாக வெண்ணெய் தான் சாப்பிடுவாங்க, வெண்ணெய் வைக்கணும். பட் வந்து நாங்கள் வெண்ணெய் வாங்கலை. இந்த மூணும் வச்சு தான் இன்றைக்கி வந்து நாங்கள் சாமி கும்பிட்டோம். ரொம்பவே மனசுக்கு நிறைவாக ஹாப்பியாகவே இருந்துச்சு இந்த கிருஷ்ண ஜெயந்தி. நான் ரொம்ப சிம்பிளாக தான் எடுத்து பண்ணியிருக்கேன். இந்த ஃபோட்டோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளால் என்னென்ன மந்திரம் முடியுமோ அந்த மந்திரத்தை சொல்லி 108 போற்றி சொல்லி நம்ம சாமி கும்பிட்டுக்கலாம். ஓம் கிருஷ்ணாய நமஹ இப்படின்னு சொன்னால் கூட போதும் நம்மளுக்கு. இல்லை கிருஷ்ணனோட 108 மந்திரம் தெரியுன்றவங்க 108 மந்திரம் சொல்லி பூ போட்டு அர்ச்சனை பண்ணிக்கலாம். இல்லை குங்கும அர்ச்சனையும் பண்ணிக்கலாம். நம்மளால் என்ன அர்ச்சனை பண்ண முடியுமோ அதை வச்சு பண்ணிக்கலாம். நம்ம நான் லாஸ்ட்டாக சாமி கும்பிட்டுட்டு பார்த்தீங்க அப்படின்னா பூ வச்சு மேலே தூவி இருப்பேன். அது போக நான் வந்து ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன்ல, அர்ச்சதை வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். பச்சரிசி அந்த மாவெல்லாம் பச்சரிசியில் வந்து மஞ்சள் பொடி கலந்து வச்சு அந்த அச்சதை தான் நான் போட்டு சாமி கும்பிட்டுருந்தேன். எல்லாமே வச்சு எங்கள் வீட்டுக்கு கிருஷ்ணர் அழைச்சாச்சு. எங்கள் வீட்டு குட்டி கிருஷ்ணர் அது. அது சிலை வந்து வாங்கி ரொம்ப வருஷம் ஆச்சுங்க. எனக்கு அப்பா வாங்கி கொடுத்தாங்க. அதையும் வச்சு அதுக்கப்புறம் வந்து ஃபோட்டோ வந்து இந்த மாதிரி தான் எனக்கு கிடச்சிது. ஸோ இதையும் வச்சு நாங்கள் ரொம்ப சிம்பிளாகவே சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். எங்கள் வீட்டுக்கு கிருஷ்ணர் குட்டி அழகாக வந்துட்டார். உங்கள் வீட்டுக்கெல்லாம் கிருஷ்ணர் வந்தாரா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். நீங்கள் எல்லாம் கிருஷ்ணர் ஜெயந்தி எப்படி சாமி கும்பிட்டீங்க, என்ன மாதிரி நைவேத்தியம்லாம் வச்சு சாமி கும்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இன்றைக்கி பொழுது உங்களுக்கு எப்படி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். நீங்களாம் எப்படி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணுன்னு ஒரு சின்ன ஆசை, அவ்வளோதான். இது பாருங்கள், இதுதான் நான் கிருஷ்ணருக்கு வரைஞ்ச கால். தப்பாக நினச்சிக்காதீங்க, எனக்கு இப்படி தான் வந்துச்சு. அதுதான் நான் எடுத்திருக்கேன். நான் கோலம் நல்லா போடுவேங்க, அந்த கால் மட்டும் தான் கொஞ்சம் சரியாக வரல. ஏன்னா டைம் ஆகிடுச்சு. நான் ஈவினிங் வந்து ரொம்ப லேட்டாக தான் நான் ஆரம்பித்தேன். ஸோ வந்துட்டு அதனால் சரி இப்படியே சிம்பிளாக போட்டுக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டேன். I think வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். என்னோட இந்த குட்டி கிருஷ்ணர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். அண்ட் என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா keep supporting me and thank you so much for வாட்சிங் my channel. ரொம்ப சாரிங்க, ஒரு வீடியோ லேட்டாக தான் வருது. ஆடி மாதமே முடிய போகுது அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க. நான் ஷாப்பிங் லேட்டாக தான் போனேன். ஆடி ஷாப்பிங்கும் ப்ளஸ் வந்துட்டு என்ன ஹேர் கேர் டிப்ஸ் வீடியோவும் வரும். கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.